Welcome to Mithu's Arogya samayal. நாம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கார போண்டா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். டீக்கும் இந்த போண்டாவுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோவுக்கு வந்து நான் கடலை மாவு வந்து எடுத்திருக்கேங்க. இந்த ஃபஸ்ட்டு நம்ம வந்து கடலை மாவு வந்து தேவையான அளவுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு, சோடா உப்பும் தேவையான அளவுக்கு தூள் உப்பும் வந்து சேர்த்துட்டு, நான் ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேங்க. உப்பு ஒரு டீஸ்பூனு, சோடாப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாங்க இந்த மாவை. பாருங்கள், இந்த மாதிரி கட்டி இல்லாமல் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், உப்பு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. மாவும் வந்து இப்போ வந்து ரெடியாக இருக்குங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். அரை கிலோ மாவுக்கு வந்து நான் கால் கிலோவுக்கு வந்து பெரிய வெங்காயம் வந்து எடுத்திருக்கேங்க. கொத்தமல்லியும் கருவேப்பிலை தலையும் கட் பண்ணி பொடியாக வந்து சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம வரமிளகாயும் பச்சை மிளகாயும் வந்து கலந்து தான் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வேணும்னா நம்ம இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சி வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து போண்டா வந்து சுட்டு எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. எண்ணெயும் வந்து நல்லாவே வந்து காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம போண்டா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம பெரிய வெங்காயம் வந்து பொடியாகவும் அறுத்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா இந்த போண்டாவுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லா பக்கமும் நல்லா வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. சிம்பிளாக வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து ரெடி பண்ணிடலாங்க. அவ்வளோதான், சூப்பரான கார போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. மழை காலத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த கார போண்டாவை பொறுத்தவரையிலும் தண்ணி வந்து கரெக்டாக வந்து சேர்த்துக்கணுங்க. ரொம்ப கம்மியாக போயிடுச்சுனாலும் இறுகலாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. சாஃப்டாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக வந்து சேர்த்துக்கணுங்க. ப்ளஸ் வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா இந்த போண்டா வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மிதுஸ் ஆரோக்கிய சமையலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை வந்து ஆளுன்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங்.